இன்றைக்கி நம்ம Sanathnisamayalல காரசாரமாக புடலங்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக டேஸ்ட்டாக பண்ணிடலாம். நான் சொல்கிற இந்த மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். எல்லா சாதத்துக்குமே வச்சு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் காரசாரமாகவும் இருக்கும். புடலங்காய் பொரியல் பண்ணுறதுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்து அதை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கால் மணி நேரத்துக்கு பருப்பை தண்ணி சேர்த்து ஊற போட்டுருங்க. புடலங்காய் எடுத்துக்கோங்க. நான் வந்து கால் கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமாக புடலங்காயை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதோட தோலை மேலாப்பில் இந்த மாதிரி லேசாக மட்டும் சுரண்டி எடுத்து ரெண்டாக கட் பண்ணி உள்ளே இருக்க விதையை எடுத்து போட்டுட்டு இந்த மாதிரி நீள நீளமாக மொதல் நறுக்கிட்டு அதுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. இது வந்து நம்ம பொரியலுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுக்கிறது. ஊற வச்ச கடலைப்பருப்பை ஒரு பாத்திரம் இல்லைன்னா குக்கரில் சேர்த்து பருப்புக்கு தேவையான உப்பு, ஒரு பிஞ்சு சீரகம், ரெண்டு பிஞ்சு மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, கால் டீஸ்பூன் பெருங்காயப்பொடி, நாலஞ்சு பல் பூண்டை கழுவி தோலோட தட்டி சேர்த்துக்கோங்க. ரெண்டு கீறின பச்சை மிளகா, ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலை இலை சேர்த்து வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு மட்டும் வதக்கி விடுங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் நறுக்கி வச்ச புடலங்காயை சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வெங்காயம் எண்ணெய் கூடவே புடலங்காயை நல்லா வதக்கி விடுங்க. பொரியலுக்கு தேவையான உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து லேசாக கிளறி விடுங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூடி வச்சு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. புடலங்காய் ஒரு பக்கம் வேகிறதுக்குள்ளே ஒரு ஜாரில் கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கின தேங்காய் துண்டு, ரெண்டு மூணு காஞ்ச மிளகா, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. புடலங்காவும் நமக்கு ஒரு பக்கம் தண்ணி சுண்டி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வேக வச்ச கடலைப்பருப்பை சேர்த்துக்கோங்க. நான் தண்ணி இல்லாமல் முன்னாடியே வடித்து எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்த தேங்காய் மிளகா பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா காரசாரமாக வாசனையாக புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. எல்லா சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். முக்கியமாக காரக்குழம்புக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இந்த மெத்தடில் காரசாரமாக புடலங்காய் பொரியல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.